ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு. அது ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பே பண்ணிவிட்டு அட்ரஸும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களோட ஆர்டர் வந்து புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கிவ்அவே இருக்குது. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் எவ்ரி வீக் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீக்கோட கிவ்அவே வேணால் நீங்களாக கூட இருக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. சூப்பரான ஒரு நெக் பீஸ். உங்களுக்கு இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அழகாக குட்டி குட்டியாக லக்ஷ்மி வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இதை இதோட இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபேன்சியாக அழகாக இந்த மாதிரி ஹேங்கிங் டைப்லேயே இயரிங்ஸ் வந்துடுது உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. த்ரீ டென் வரும் இதோட ப்ரைஸு. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட் கேட்டி. இது போடும்போது வந்து கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு இந்த ஒரு நெக் பீஸ் போட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும். த்ரீ டென் ருபீஸ்க்கு ஒர்த்தபிளான ஒரு செட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நெக் பீஸ். இதில் வந்து நான் இதுக்கு முன்னாடி பிங்க் கலர் காமிச்சிருப்பேன். பட் வந்து இப்போ பிங்க் இல்லை, க்ரீன் இருக்குது. அதுவுமே ரெண்டு பீஸ் மூணு பீஸ் தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக சிம்பிளாக இருக்குது இந்த நெக் பீஸ், சூப்பராக இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் இதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. பேக்கில் ரோப் வந்துடும். செயின் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ரா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைன் வரும். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. Two double nine shipping fifty Tamil Nadu, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Two double nine ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான நெக் பீஸ். நல்லா கிராண்ட் லுக் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ சென்டர் தெரியுதுங்களா? காட் கிருஷ்ணா. ரொம்ப சூப்பராக இந்த ஒர்க்கெலாம் ரொம்ப மைன்யூட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு ஆன்டி கோல்டு மாதிரியே இருக்கும். நல்ல கிராண்டான ஒரு நெக்ஸ் நெக் செட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸ் ஜிமிக்கி வந்துடும். அழகான ஒரு ஜிமிக்கி வந்துடும் உங்களுக்கு இயரிங்ஸு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் ஃபைவ் வரும். Four one five.
ஃபோர் ஒன் ஃபைவ் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நம்ம பேஜில் மூவ் ஆகக்கூடிய ஒரு லோட்டஸ் அட்டிகை டைப் நெக் பீஸ். ரொம்ப அழகாக இருக்குது. லோட்டஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி ஸ்டோன் தான். இயரிங்ஸும் உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக கொடுத்துருவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வரும். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. Three fifty five shipping fifty Tamil Nadu, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகாக உங்களுக்கு மல்டிபிள் கலர் ஸ்டோன்ஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிக் சைஸ்லாம் கிடையாது, மீடியம் சைஸ் தான். வெயிட்டும் ரொம்பலாம் கிடையாது. பட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? ஜஸ்ட் வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, டூ செவன்ட்டி ஃபைவ். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக் பீஸ். நேற்று வந்து நான் இதில் நல்ல பிங்க் கலர் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கீழே இருக்கிற இந்த பேர்ல்ஸ் வந்து பிங்க் கலரில் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர், நல்ல க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸும் வந்து உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க.